வணக்கம் குழந்தைங்களா, நான் உங்கள் தமிழாசிரியர் கல்பனா. நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது ஒரு இலக்கண பகுதி, பெயர்ச்சொல். 4 வகை சொற்கள் இருக்குது. அது என்னென்ன நமக்கு தெரியும் இலக்கண பகுதியில்: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். அதில் முதலாவது நம்ம பார்க்க போகிறது பெயர்ச்சொல்லுக்கான ஒரு தனி பகுதி மட்டும் நமக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. பெயர்ச்சொல் என்றால் என்ன உங்களுக்கு தெரியும். ஒவ்வொன்றுக்கும் இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு உயிரினத்துக்களுக்கும், ஒரு சடப்பொருள்களுக்கும், உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருள்களுக்கும் ஒரு பெயர் ஆனது இருக்கும், உண்டு. அப்படி ஒவ்வொன்றையும் ஒரு பொருளையோ அல்லது ஒன்றினை குறித்து வருவதோ பெயர் சொல் என்று சொல்லலாம். இப்போ பெயர் சொல்லுக்கு என்றால் என்ன? மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, பாடுதல் ஆகிய சொற்களை கவனியுங்கள். இவை அனைத்தும் பெயரை மட்டும்தான் குறிக்கின்றன. இவ்வாறு ஒன்றின் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். பெயர் சொல் மொத்தம் 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் என்று பெயர்ச்சொல் 6 வகைப்படும். பொதுவாக பெயர் சொல்லை நீங்கள் சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். ஒவ்வொன்றுக்கான பெயரை குறித்து வருவது பெயர்ச்சொல். இடப்பெயர் ஒரு இடத்தின் பெயரை குறித்து வருவது. காலப்பெயர் இப்போது தமிழ் மாதங்களோ ஆங்கில மாதங்களோ பகல், இரவு, மாலை, மதியம் என்று ஒரு பொழுதை குறித்து வந்தால் அது காலப்பெயரை குறிக்கும். சினை பெயர் என்பது உறுப்பு பெயர்னு சொல்லுவாங்க. சினை பெயர் என்பது உறுப்பு பெயர்னு சொல்லுவாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்முடைய உடல் உறுப்புகளாகிய தலை, கை, கால், கண், செவி, மூக்கு இது போன்ற உறுப்புகள் குறித்து வந்தால் அது சினை பெயர். அதை தவிர்த்து அக்ரிணையில் வந்து ஒரு மரம், செடி, கொடி, வேர், தண்டு, இலை, பூ, காய், கனி இவற்றை குறித்து வந்தாலும் அது சினை பெயரில் அடங்கும். அடுத்தது பண்பு பெயர். ஒரு பொருளுக்குரிய பண்பு பெயர். அது 6 வகை சுவையாகவும் இருக்கலாம், அது வடிவங்களாகவும் இருக்கலாம். அதை குறித்து வருவது பண்பு பெயர். அடுத்தது தொழிற்பெயர். ஒன்றன் தொழிலை குறித்து வருவது, செயலை குறித்து வருவது தொழிற்பெயர் என்று பொருள் பெயர் சொல் 6 வகைப்படும். எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். ஓகேங்களா? அடுத்தது முதல்ல அது பொருள் பெயருக்கு எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் எனப்படும். இது உயிருள்ள பொருட்களையும் உயிரற்ற பொருட்களையும் குறிக்கும். மரம், செடி, மயில், பறவை. மயில், பறவைங்கிறதெல்லாம் உயிருள்ள பறவைகள். பறவைங்கிறது ஒரு பொது வார்த்தை, காமனாக பொதுவாக சொல்லக்கூடிய ஒன்று. இது மயில், அதற்கும் உயிர் உள்ளது. மரம், செடி, கொடிகளுக்கு உயிர் இல்லைன்னு சொல்ல முடியாது அது. ஆனால் அது அக்ரிணையில் மட்டும்தான் வரும். அதற்காக உயிர் உள்ள உயிரற்ற பொருளை அக்ரிணையில் அடங்கிடும். அடுத்தது இடப்பெயர். ஒரு இடத்தை குறித்து வருவதால் ஒரு இடத்தின் பெயரை மட்டும் குறித்து வருவது இடப்பெயர். எடுத்துக்காட்டு சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு. எந்த இடத்தை நான் வந்து இன்னைக்கு என் பாட்டி வீட்டிற்கு சென்றேன், என் பள்ளிக்கு சென்றேன், என் உறவினர் வீட்டுக்கு மதுரைக்கு சென்றேன். இப்படி ஒரு இடத்தை குறித்து வருவதால் அது இடப்பெயரை என்று பொருள். அடுத்தது காலப்பெயர். நான் காலப்பெயர் முன்பே சொல்லியிருந்தேன். காலப்பெயர் என்றால் ஒரு காலத்தை குறித்து வரணும். காலத்தை குறிக்கும் பெயர் தான் அது. வாரம், நிமிடம், சித்திரை, ஆண்டு. அதை தவிர்த்து தமிழ் மாதங்களோ ஆங்கில மாதங்களோ வந்தால் அது காலப்பெயரை குறிக்கும். அடுத்தது சினை பெயர். முன்பே சொல்லியிருந்த சினை பெயர் வந்து உறுப்புகளை குறித்து வருவது. அதை உறுப்பு பெயர் என்று சொல்லாமல் தமிழ் இலக்கியத்தில் ஆங்கில இலக்கணத்தில் நம்ம வந்து சொல்கிறது சினை பெயர்னு சொல்லுவோம். சரிங்களா? பொருளின் உறுப்புகளை குறிக்கும் பெயர் தான் சினை பெயர். எடுத்துக்காட்டு கண், கை, இலை, கிளை. நான் முன்பு சொன்னது போல் ஒரு மரங்களோட செடிகளோட பார்ட்ஸ், பிளான்ட்ஸ், ஒரு மரங்கள் எடுத்துக்கிட்டோம்னா அதனுடைய உறுப்புகளையும் நம்ம சொல்லலாம். ஒரு மனிதனுடைய உறுப்புகளையும் சொல்லலாம். அது சினை பெயர். அடுத்தது பண்பு பெயர். ஒவ்வொன்றுக்குரிய பண்புன்னு இருக்கும். ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அதற்கான ஒரு பண்பு இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ வட்டம், சதுரம் என்று வடிவத்தை குறித்து வந்தாலோ, செம்மை, நன்மைங்கிற ஒரு வண்ணங்களை குறித்து வருவதோ, அடுத்து சுவைகளை குறித்து வருவதோ, அது வந்தால் கூட அப்படி வருவது எல்லாமே பண்பு பெயரை குறிக்கும். அடுத்தது தொழில் பெயர். ஒரு தொழிலை குறிக்கும். எந்த வகையான தொழிலை குறிக்கும்? ஆடுதல், பாடுதல், நடித்தல், ஓடுதல், சிரித்தல், தூங்குதல், பல் துலக்குதல் முதல் கொண்டு கூட ஒரு தொழிலை குறித்து வருவது தான். கேட்பதற்கு பல் துலக்குதல் என்பது நகைச்சுவையாக இருந்தாலும் அதுவும் ஒரு வகை தொழில். அதுவும் ஒரு தல், அல், கை, அம் என்று தொழில் பெயருக்குன்னு சில விகுதிகள் இருக்குது. அந்த விகுதிகளை கொண்டு முடிஞ்சால் அது அனைத்துமே தொழில் பெயர் தான். ஓகேங்களா? அடுத்த பகுதியில் இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் பார்க்கலாம். நன்றி.